நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் ரேணுகா அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம், கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். இன்று 23வது குபேர கலச அறக்கட்டளை பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பிக்கலாங்க. இன்னைக்கு நான் பேசுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பு அப்படின்னா மூன்றாம் பாவகத்தை பத்தி பேசலான்ட்டு நான் வந்திருக்கேன். மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது பொதுவா எதை தொட்டு வருது அப்படின்னு பார்த்தா லக்ன பாவகம் 12 பாவகங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் செயல்படணும். 12மே ஒவ்வொரு ஒண்ணுக்கு ஒன்று ஒரு ஆதரவு இருக்கணும், நல்லா இருக்கணும். லக்ன பாவகம் நல்லா இருக்கணும், திரிகோணங்கள் எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். அதையும் கடந்து இன்னைக்கு நம்ம பேச போறது மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகம்னாலே தைரியம், வீரியம், துணிச்சல். அதுக்கு அதாவது ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகள் இருக்கும், ஒவ்வொரு பாவகம் செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இன்னைக்கு மூன்றாம் பாவகத்துல என்னென்ன செயல்படும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஜாதகரோட தைரியம், துணிச்சல், முயற்சி, வெற்றி, இளைய சகோதரம், அதே மாதிரி கம்யூனிகேஷன். இப்ப உலகமே மூன்றாம் பாவத்துக்கு கீழே தான் இயங்கிட்டு இருக்கு. உண்மையா சுய புத்தியில செயல்படுது அப்படிங்கிறத தாண்டி தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் இல்லாம மூன்றாம் பாவகம் இல்லை. இன்னைக்கு தகவல் தொடர்புல தான் உலகமே செயல்பட்டு இருக்கு. உலகத்துக்கே முதல் செயல்பாடா இருக்கிறதே கம்யூனிகேஷன் தான். இன்னைக்கு போன் இல்லாமையோ இல்ல ஆன்லைன் இல்லாமையோ எதுவுமே இன்னைக்கு செயல்படாது. நம்மளுக்கே முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அத்தனை பேர்த்தோட ஃபோன் நம்பர் நம்ம மெமரியில இருக்கும். இப்போ அவங்கவுங்க குடும்பத்தாரோட ஃபோன் நம்பர் கூட நம்மளால மெமரியில வச்சுக்க முடியல. அதுக்கு கீழே நம்ம மூன்றாம் பாவகத்துக்கு எல்லாருமே அடிக்ட் ஆயிட்டோம். அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் வந்து ஆழமா நம்ம வாழ்க்கையில ஒன்றி போயிருச்சு. சரி, மூன்றாம் பாவகம் எது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா மூன்றாம் பாவகத்துல நல்ல ஒரு சுபகிரகங்கள் இருந்தா ஜாதகத்துக்கு நாம இப்ப சொன்னது, அதாவது எதையுமே சுய முயற்சியில எதுவும் செய்வாங்க, நல்ல ஒரு தைரியமா இருப்பாங்க, தைரிய வீரியம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரரால நல்ல லாபம் கிடைக்கும், இளைய சகோதரர் சிறப்பா இருப்பாரு. ஒரு பெண்ணா இருந்தா திருமணத்துக்கு அப்புறம் மாமனாருங்கிற ஸ்தானம் மூன்றாம் பாவகம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். மூன்றாம் பாவகத்துல சுபகிரகங்கள் இருக்கும் பட்சத்துல மாமனார் நல்ல ஒரு தொழிலதிபரான இருக்கக்கூடிய இடத்துலதான் அந்த பொண்ணா இருந்தா வாக்கப்பட்டு போகக்கூடிய அமைப்பு. மூன்றாம் பாவகனா மாமனார் நல்லா இருப்பாரு, இளைய சகோதரரால சப்போர்ட் கிடைக்கும். எதையுமே சுய முயற்சியிலே சொந்தமாவே ஒவ்வொன்றையும் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
யாரையும் அண்டி நாம இருக்கல, நம்ம 1000 பேர் இருக்கட்டும், ஐயன் சம்பாரிச்சு வைக்கிட்டு, ஆத்தா சம்பாரிச்சு வைக்கிட்டு, அப்பா சம்பாரிச்சு வைக்கிட்டு, அதை பத்தி கவலை இல்லை, நாம தோணி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்க கேள்விகளா இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களோட முயற்சிகளும் தன்னம்பிக்கையும் அதிகம் இருக்கும் மூன்றாம் பாவகம் வலுத்தவங்க. சரி, மூன்றாம் பாவகத்துல வந்து பாவிகள் தொடர்பு இருந்தால் நிறைய பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டிய சூழல் இருக்கும். மூணுல வந்து நல்ல கிரகம் இருந்தா எந்த அளவுக்கு வலுவோ அதே மாதிரி ஒரு சில அசம்பாவிதமும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே மூணுல சூரியன் இருக்கிறவங்க எந்த ஒரு செயலையுமே கரெக்டா தெளிவா இருக்கணும், எதுவா இருந்தாலும் அக்யூரேட்டா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அது சூரியனோட ஒளியை யாராலையும் மறைக்க முடியாதோ அது போல அவங்களோட செயல்பாடுகள்ல வந்து எந்த ஒரு தடுமாற்றமும் இருக்காது. தெளிவா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த இடத்துலயுமே வந்து அதை துணிச்சலா அதை செய்து காட்டிட்டு வந்துருவாங்க. அதுக்காக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம இருக்கிறத நம்ம செய்யறத கரெக்டா செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இது வந்து தகப்பனார் மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்க பார்த்தா தகப்பனாரே நல்ல ஒரு பிரபலமான ஆளா இருப்பாங்க. எந்த ஒரு தகப்பனாரோட சப்போர்ட் இந்த ஜாதகருக்கு நிறைய இருக்கும். தகப்பனாரோட பழகிறவங்க நட்புகள்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெரிய அரசாங்க தொடர்போடு இருக்கக்கூடியவங்க அமைப்புகள் இருக்கு. மூணுல இருக்கிற சூரியன் இருக்கிற குழந்தையா இருந்தா அப்பாவுக்கு கிடைக்கும். அந்த குழந்தை அப்படிதான் சுய முயற்சியில தான் வளரக்கூடிய அமைப்பு. சரி, இதே மூணுல சந்திரன் இருந்து மூன்றாம் இடத்துல சந்திரன் இருந்தா இவருக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னையுமே அவசரப்பட்டு செஞ்சிருவாங்க. அவசரப்பட்டு செஞ்சுட்டு யோசிப்பாங்க. இவங்க இளைய சகோதரமும் அப்படிதான் இருப்பாங்க. சகோதரத்துவம் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் அவசரப்பட்டு எதையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. எதையும் வேகமாகவும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து செகண்ட்ஸ் வியாபாரம் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். வியாபாரத்துவம் மூணுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏன்னா வேக வேகமா எதுவுமே விரயமாகும், வேக வேகமா விற்பனையாகும், வேகமா அது நம்ம கையை விட்டு போகும். மூணுல சந்திரன் இருக்கிறவங்க. அப்படி இருக்கிறவங்க இவங்க தொழில் துறையில இது இப்படின்னு பார்த்தா இவ செகண்ட்ஸ் சம்பந்தப்பட்டது எதுவுமே விற்பனை, அதாவது வாங்குறோம் விற்கிறோம், இந்த மாதிரி தொழில் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். மூணுல செவ்வாய் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தைரியமா இருப்பாங்க. சகோதரனால நல்ல சகோதரனா அந்த குடும்பத்துக்கு பாடி கார்டு மாதிரி இருப்பாரு. யாரும் அந்த வீட்டுல இருக்கிறவங்கள பத்தியோ யாரும் அவர்கிட்ட போய் அவர் இருக்கையில அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தர் வர்றதுக்கே யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு மூணுல இருக்கிற செவ்வாய் நல்ல ஒரு தைரியத்தை துணிச்சலையும் கொடுக்கும், முரட்டுத்தனத்தை கொடுக்கும். சகோதரனால சப்போர்ட் கொடுக்கிற அளவுக்கு சகோதரன் நிறைய இடத்துல வம்பு வழக்க வளர்த்திட்டு வந்துருவாரு. ஆனா நியாயமான வம்பு வழக்காத்தான் இருக்கும். சுபகிரகங்கள் பார்த்தா நியாயமான வம்பு வழக்கா இருக்கும். பாவகிரகங்கள் பார்த்தா இவருமே ஏதாவது எசக்கு பிசுக்கா பண்ணிட்டு வந்திருந்திருப்பாரு. அதனால அதையெல்லாம் நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. ஆனா மூணுல இருக்கிற செவ்வாய் தைரியத்தை கொடுக்கும், துணிச்சலை கொடுக்கும், எதுவா இருந்தாலும் வெட்டொன்னு துண்டுரெண்டு பாத்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. இவங்களுக்கு பங்காளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அண்ணன் தம்பிகள், பங்காளிகள், சித்தப்பா பெரியப்பா, இந்த உறவுகளுக்குள்ள வந்து நிறைய முட்டிக்குவாங்க, மோதிக்குவாங்க. ஆனா அதே நிமிஷம் சேர்ந்துக்குவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பற்றுதல் தான் இருக்கும். இவங்களை வந்து எந்த நிமிஷத்துலயும் நல்லவன்னு சொல்ல முடியாது, கெட்டவன்னு சொல்ல முடியாது. ஒரு விசேஷத்துல பார்த்தா ஒரு உறவை கட் பண்ணிட்டு இன்னொருத்தவங்க கூட சேர்ந்துட்டு செட்டு சேர்ந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனை பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு காரியத்தை நிகழ்த்திட்டு இருப்பாங்க. அடுத்த உறவுல நேற்றுக்கு அடிச்சுக்கிட்டே இன்னைக்கு சேர்ந்துக்குவா. அதனால 3ல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு அட்வைஸும் பண்ணக்கூடாது, அபிப்பிராயம் பண்ணக்கூடாது. அவங்க எப்படி புத்தி போற போக்கில் பண்ணிட்டு எங்க போனாலும் முட்டி மோதி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. பெருசா அவங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி, 3ல புதன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனம், எதுவுமே இரட்டை சிந்தனையா இருக்கும், எதையுமே நல்ல விதமான நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையுமே சீரியஸாவே எடுத்துக்க மாட்டாங்க, புத்திசாலித்தனமா கையாளுவாங்க. கம்யூனிகேஷன் உட்கார்ந்த இடத்துலயே வேலை வாங்கணும்னு நினைப்பாங்க. உட்கார்ந்த இடத்துலயே நுணுக்கமா, அதாவது வேலையை ரிஸ்கே இல்லாம ஈஸியா செஞ்சு முடிச்சிருவாங்க. அது யார் மூலம் செய்யறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நான் உனக்கு தேவை, நீ சொன்ன வேலையை நான் செய்யறேனா அதை மட்டும் பாருங்கம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் அவங்களும் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தா வாடகை வருமானம் உண்டு, நல்ல ஒரு நகை நட்டெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஒரு எடுக்கக்கூடிய அமைப்பு, எதுலையுமே ஆடம்பரமாகவும் இருப்பாங்க, நியாயமாகவும் இருக்கணும். இல்லை நம்ம தேவை, அடிப்படை தேவைகள் நம்மளுக்கு எல்லாமே நிறைவேறணும் வேணும் அப்படிங்கிறதுக்காக முழு முயற்சி எடுப்பாங்க. ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான 3ல புதன் இருக்கிறவங்க. இவங்க வந்து கமிஷன் பிசினஸுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுப்பாங்க. கமிஷன் பிசினஸ்னா யாரு நட்புகள் வட்டாரம் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே இவங்களை சுத்தி ஒரு கேங் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைங்களை சுத்தி எப்படி வாசலுக்கு போனா குழந்தைங்க நிறைய விளையாடுறாங்களோ அந்த மாதிரி 3ல புதன் இருக்கிறவங்க டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்து ஒரு செயல் நடக்குது அப்படின்னா ஐயோ அம்மா வரட்டும் அப்பா வரட்டும் அவங்க கிட்ட சொல்லலாம் இவங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. உடனே ஏய் தம்பி இப்படியாமாடா வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே போன்ல அவங்க பிரச்சனைகளை கிளியர் பண்ணிக்குவாங்க. அந்த பிரச்சனைங்கிறது ஒண்ணு நடந்து அந்த பிரச்சனையோட வீரியம் குறையறதுக்கு முன்னாடியே அதுக்கு உண்டான தீர்வை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. எதையுமே வளர்த்தணும்னு நினைக்க மாட்டாங்க. அதையே உடனே டக்குன்னு சமாதானம் பண்ணி அதுக்கு உண்டான நிவர்த்தி தேடணுங்கிறதுலதான் முழு எண்ணமும் இருக்கும் 3ல புதன் இருக்கிறவங்களுக்கு. சரி, 3ல குரு இருந்தா எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா 3ல குரு இருக்கிறது வந்து தகப்பனாருக்கு திருமண வாழ்க்கை பெருசா சிறப்பா இருக்காது. தகப்பனார் அதாவது தாய் தந்தையோட திருமண வாழ்க்கையில பெருசா சிறப்பு இருக்காது. ஆனா 3ல குரு இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு, பொன் பொருள் இதெல்லாம் நிறையவே கிடைக்கும். நிறைய பெரிய பொருளாதாரமும் சரி பெரிய பெரிய சொத்துக்களுக்கு ஆட்பட்டவங்களா இருப்பாங்க. நிறைய சொத்துக்கள் கிடைக்கும். இடம் தடம் வீடு நகை நட்டு வாங்கக்கூடிய அமைப்பு, நில புலம் வாங்கக்கூடிய அமைப்பு, தொழில சொந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற தொழில் ரீதியாகவும் சரி மற்ற படிப்பு ரீதியாகவும் சரி நல்ல ஒரு பொறுமையாகவும் நிதானமாகவும் ஆசிரியருக்கு நிகரானவங்களா இருப்பாங்க. 3ல குரு இருக்கிறவங்களாம் நிறைய ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த அளவுக்கு உபாசனம் பண்ணுவாங்க. நம்மளை நாடி யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விடுவாங்க. இப்படியெல்லாம் இல்லைங்க, இப்படிதான் பண்ணணும். அவங்க கிட்ட பேசுனா கூட அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு நல்லது நல்ல செயல்கள் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. 3ல குரு இருக்கிறவங்க பொதுவாகவே வந்துட்டு பொருளாதாரத்திலையும் சரி எந்த ஒரு சூழ்நிலையிலும் தடுமாறாதவன் நல்ல ஒரு நிலைமையில இருக்கக்கூடியவங்க 3ல குரு இருக்கிறவங்க. சரி, 3ல சுக்கிரன் இருந்தா இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3ல சுக்கிரன் நல்ல ஒரு அமைப்பு. அவங்க வந்து எதையுமே பணங்காசு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற பத்தியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஜாலியாவும் லக்ஸரியாவும் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்ம ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நிறைய நகை நட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு போகணும், இதெல்லாம் நம்மளுக்கு பத்தாது அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். 3ல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரத்துக்கு வந்து இளைய சகோதரி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சகோதரி வந்து நல்ல ஒரு சகோதரியால சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மனைவியால் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். 3ல குரு இருக்கிறவங்க. 3ல குரு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனைவியை பக்கபலமா நண்பரை போல இருக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு. எந்த ஒரு மாமனார் வீட்லயும் சரி மாமியாரோட சப்போர்ட் இந்த ஜாதகருக்கு நிறைய இருக்கும். அத்தைகள் உறவு வகையில சப்போர்ட் இருக்கும். அத்தை நல்லா ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியில இருப்பாங்க. 3ல சுக்கிரன் இருக்கிறவங்க அத்தையோட திருமணம், அதாவது அத்தை இந்த வீட்டுல இருக்கிறத விட கல்யாணத்துக்கு அப்புறம் போன வீடு சகோதரியா இருந்தாலும் நம்ம வீட்டுல இருக்கிறத விட கட்டி கொடுத்த பிறகு சிறப்பா இருப்பாங்க. அவங்களோட சப்போர்ட் இந்த ஜாதகருக்கு நிறைய இருக்கும் 3ல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு. சரி, 3ல சனி இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா 3ல சனிங்கிறது வந்து எதுவுமே லேட்டா செய்வாங்க. எதையுமே ஒரு 10 தடவை சொன்னோம்னா தான் இதை போய் செஞ்சுட்டு வா, இதை போய் எடுத்துட்டு வா, இதை இப்படி பண்ணுங்க, இதை அப்படி செய்யுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா 10 தடவை சொன்னோம்னா தான் அது போய் செய்யறதுக்கு 11வது தடவை தான் சரி சரி போய் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெதுவா போய் நிதானமா மந்தத்தனமா செய்வாங்க. நச்சிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், எதுலையுமே ஸ்லோவா தான் இருக்கும், தாமதமா தான் செய்யும். 3ல இருக்கிற சனி பகவான் என்ன பண்ணும் அப்படின்னா இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கழுத்து பொடனி சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடுகள் இருக்கும். 3ல சனி பகவான்ங்கிறது வந்து பாவகிரகமா இருக்கிறதுனால இவங்களுக்கு அடிக்கடி தலைவலி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்கும். கழுத்து பொடனி இது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்கும். 3ல சனி எந்த அளவுக்கு மந்தமாவும் இருக்கும், அதே சமயத்துல ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடுகள் கொடுக்கத்தான் செய்யும். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா எதையுமே கரெக்டா கரெக்டா நேர நேரத்துக்கு செய்யணும், கரெக்டா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. எது இருக்குதோ எந்த நேரமோ அதே நேரத்துல செஞ்சுட்டு போலாம் அப்படின்னு ஏனோ தானோங்கிற வாழ்க்கையத்தான் வாழணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு இளைய சகோதரத்தால பெருசா சப்போர்ட் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. பொதுவாவே இளைய சகோதரம் சுபகிரகங்கள் பார்வை இருந்தாலே இளைய சகோதரம் கிடைக்கும். இதுவே பாவகிரகங்கள் பார்வை இருந்தா இளைய சகோதரி கிடைக்கத்தான் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கும். அதுவுமே அவங்களோட சுபாவமுமே கொஞ்சம் மந்ததனமா தான் இருக்கும். அவங்களோட வாழ்க்கையும் பெருசா சிறப்பா இருக்குன்னு சொல்ல முடியாது. இளைய சகோதரத்தோட திருமண வாழ்க்கையும் பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாதுங்க. 3ல சனி இருக்கிறவங்களுக்கு எதுவுமே கொஞ்சம் ஸ்லோவா தான் கிடைக்கும். ஆனா சுபகிரகங்கள் பார்வை இருந்தா லேட்டா கிடைச்சாலும் அவங்களுக்கு நிறைவானதா கிடைக்கும், அதுல ஒண்ணும் தப்பில்லை. சரி, 3ல ராகு இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, 3ல ராகு எதிர்பாராத பிரம்மாண்ட விபரீத வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு யோகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 3ல இருக்கிற ராகு இவங்க எதிர்பார்த்தது கிடைக்காது, எதிர்பாராக்க நாம எதிரே பார்க்கல, ஆனா அது திடீர்னு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அமைப்பா இருக்கும். எதுவுமே இவங்க எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க கண்ணு முன்னாடி அந்த அந்த ராகு வந்து கொடுத்துருவார். அதுக்குண்டான அமைப்புகள் இருக்கும். இவங்களுக்கு வந்து மேக்சிமம் ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் பாவகிரகங்கள் 3ல இருக்கிற ராகுவை பார்த்துச்சுன்னா பெருசா மாமனார் இல்லாத இடத்துலதான் வரன் அமையுங்கிறது விதி. இதுவே சுபகிரகம் பார்த்துருச்சுன்னா மாமனார் ஆரோக்கிய குறைபாட்டோட இருக்கிறார், இருந்தும் பெருசா பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து தாத்தா காலத்துல இருந்தே பழைய பழைய நகைகள், பழைய நகை, ஆத்தா நகை, ஐய நகைன்னு சொல்லி சொத்து நகை இதெல்லாம் வந்து பூர்வீக சொத்தை இவங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு இவங்களுக்கு. 3ல ராகு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த சொத்தால இவங்க அனுபவிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா அது பயனற்று போய் அந்த சொத்தை இவங்க காலத்துல அது பிரயோஜனம் பண்ற மாதிரி இருக்கும். 3ல ராகு இருக்கிறவங்களுக்கு கடுமையான புத்திர தோஷம்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து புத்திர தோஷத்தை வலுத்து கொடுக்கும். கண்டிப்பா இது வந்து பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். புத்திர தோஷத்துக்கு 3ல ராகு இருந்தாலே கடுமையான புத்திர தோஷம் தான். இது வந்து 8க்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். அதனால 3ல ராகு இருக்கிறவங்க வந்து நல்ல கிரகங்கள் கோச்சாரத்துல எப்படி போனாலும் பரவாயில்ல, ஆனால் பாவ கிரகங்கள் போகும்போது இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிபாடுகளும் தரிசனங்களும் பண்ணிக்கணுமுங்க. 3ல ராகு இருக்கிறவங்க. சரி, 3ல கேது இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே 3ல கேது இருக்கிறவங்களுக்கு எதையுமே ரொம்ப வியாக்கியானம் பேசுவாங்க. தைரியம் வீரியம்ங்கிறது இவங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். ஆனா ஞானமும் அதிகம் இருக்கும், பொறுமை அதிகம் இருக்கும், நிறைய சகிப்புத்தன்மை அதிகம் இருக்கும். எதுவுமே நாம செய்யறது எங்க நடக்குது, அது என்னமோ நடக்குது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நிறைய விழுந்து விழுந்து எழுந்திருச்சவங்களா இருப்பாங்க. ஒவ்வொரு செயல்லையுமே வந்து விழுந்து விழுந்து எழுந்திருச்சவங்களா இருப்பாங்க. அதனால வந்து இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எது நடந்தாலும் நடக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்க முன்னோர்கள் பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க காலத்துல இவங்க ஐயனாத்தா, அம்மா அப்பா, அவங்க பெரியவங்க எல்லாம் நிறைய நிலபுலத்தோட சொத்து சுகத்தோட பிழைச்சிருப்பாங்க. ஆனா இவங்க தோணி தலை தூக்கி வரையில அந்த சுகமெல்லாம் இவங்க அனுபவிக்க முடியாதா இருக்கும். இன்னாருடைய பேரை இன்னாருடைய பையன் அப்படிங்கிற மாதிரி பேர் மட்டும்தான் இருக்குமா தவிர அவங்க சேர்த்தி வச்ச சொத்துக்கள் இருக்குதான்னு கேட்டா இருக்காது. ஆனா இன்னார் குடும்பத்திலிருந்து வந்த இந்த பையன் அப்படிங்கிற ஒரு பேர் புகழ் அவங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே சகிப்புத்தன்மை நிறைய நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. இவங்க நிறைய ஞானம், அறிவு, எதையுமே நிதானம். ரெண்டாவது ரொம்ப ஒரு ஆன்மீக பற்று, குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது முன்னோர்கள் செய்துட்டு இருந்த கைங்கரியம், அதாவது ஐயனாத்தா ஐயா சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு கோவில்கள்ல ஒவ்வொரு குடிமக்கள் கிட்ட வந்து எங்களுக்கு கோவில்களுக்கு குலத்தொழில் இது, குலத்தொழில் இது வந்து ஐயன் வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க, அதே வேலையை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வழி வழியா செய்துட்டு இருந்த ஒரு குரு மாதிரி, ஒரு குரு, ஒரு பூசாரி, இந்த மாதிரி ஐயர், இந்த போன்ற ஒரு ஆச்சார அனுஷ்டானங்களை படைபிடிக்கக்கூடிய அனுமதி இந்த மூணுல குரு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து அதுக்குண்டான அமைப்புகள் நிறையவே இருக்கும். சரி, ஓகே. பொதுவாகவே மூணுல பாவகிரகம் இருந்தா தகப்பனாருக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காது. ஃப்ரெண்ட்ஷிப் தகப்பனாரோட நேரடி தொடர்புல இருக்கிறவங்க வந்து நிறைய துரோகத்தை சந்திக்கக்கூடிய, துரோகம் பண்ணக்கூடிய ஆட்கள் தகப்பனார் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மூணுல பாவகிரகங்கள் இருக்கிறவங்க மேக்சிமம் வந்து மூணுல பாவகிரகங்கள் இருந்தால் இவங்க வந்து கரெக்டா வழிபாடுகள் பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும். மூணுல சுபகிரகங்கள் இருந்தால் சிறப்பா இருக்கும், தப்பில்லை. சரி, மூணுல பாவகிரகங்கள் இருந்தால் எந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இது வந்து மூன்றாம் இடம்ங்கிறது வந்து கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, குழந்தைகள், குழந்தைகள் விளையாட்டு மைதானம், ஆன்லைனு எல்லாமே நம்ம சொல்ல போறோம். அப்படி இருக்கையில சிறு குழந்தைகளுக்கு, சிறு அனாதை ஆசிரமம்னு சொல்றோம்ல, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மூணுல பாவகிரகம், எந்த பாவகிரகம் இருந்தாலும் சரி, அப்படி ஆசிரமங்களுக்கு குழந்தையா இருக்கிற உணவே சாப்பிட்றக்கே உணவு இல்லாம கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரையில உதவி செய்யலாமுங்க. இந்த மாதிரி சிறு சிறு அன்னதான உதவிகள் செய்யும் போது அந்த மூணுல இருக்கிற பாவகிரக தொடர்போட பாதிப்பு இவங்களுக்கு குறையும். ரெண்டாவது மூணாம் இடம்ங்கிறது இடம் மாறிக்கிட்டே இருக்கும். மூணுல பாவகிரகங்கள் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பிறந்தது ஒரு பக்கமா இருக்கும், வளர்ந்தது ஒரு பக்கமா இருக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பக்கம் இருப்பாங்க, குழந்தை பிறந்த பிறகு ஒரு பக்கம் இருப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கடி இடமாற்றம் நடந்துட்டே இருக்கும்.
அது சுபகிரகமா இருந்தா சொத்துக்கள், ஒரு சொத்தை அழிச்சு இன்னொரு சொத்து வாங்கி புதுசா ஒரு பொருளை வாங்கிட்டு போகக்கூடிய அமைப்பு, அது தப்பில்லை. இதுவே பாவகிரகமா இருந்தா வாடகை வீட்டுலதான் இருக்கிறவங்க, ஆனா வாடகை வீட்டுல கூட எங்கனால நிம்மதியா இருக்க முடியல, எந்த வீட்டுல போனாலும் ஏதோ ஒண்ணு நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலையாவே இருக்கு. இது நாங்க வந்ததிலிருந்து 5-6 வீடு மாத்திட்டோமுங்க அப்படிங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மூணுல பாவகிரகங்கள் இருக்கிறவங்க இவங்களுக்கு வந்துட்டு மூணுல பாவகிரகம் 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடியது 3ஆம் இடம். அதனால இவங்க வந்து எப்பவுமே வராகர் வழிபாடு பண்ணிக்கிட்டா இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். வராகர் வழிபாடு பண்ணும்போது இந்த மூணுல இருக்கிற பாவகிரகம் இந்த வீடு இடமாற்றம் பண்ணணுங்கிறது விதி. மூணுல பாவி இருந்தாலே அடிக்கடி இடமாற்றம், அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கணும், இடம் மாறிக்கிட்டே இருக்கணுங்கிறது விதி. ஆனா அது சுப விதியா இருக்கணும். சுப விதியா இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடம் மாறினா பரவாயில்ல, சொத்துக்கள் வாங்கணும். இடம் இங்கே இந்த வீட்டுல இருக்காங்க, அடுத்த வீட்டுக்கு போகையில ஒரு சொந்த வீடு வாங்கி போகலாம். அந்த மாதிரி இருந்தா ஒரு சந்தோஷத்தோட மாற்றம் இருக்கும். ஆனா வாடகை வீட்லயே நிம்மதியே இல்லாம இருக்கிற, இதுல வேற இடம் மாறிட்டே இருக்கணும்னா என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க வராகர் வழிபாடு பண்ணிக்கிறது, வராகியம்மன் வழிபாடு பண்றது, இந்த மாதிரி தெய்வங்கள் பஞ்சமி வழிபாடு இப்படி பண்ணும்போது இவங்களுக்கு வீட்டுல நிம்மதியும் சுபிக்ஷமும் இருக்கும். பொதுவாவே பாத்தீங்கன்னா மூணுல பாவகிரகம் இருக்கிறவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அடிக்கடி கொடுக்குமுங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுன்னா கழுத்து, பொடனி, சோல்டர் பெயின் இது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்கும். யூரினல்ல கிருமி இன்ஃபெக்ஷன் போன்ற தொந்தரவுகள் கொடுக்கும். அதனால எப்பவுமே இவங்க நல்ல ஒரு குடிநீர், குடிக்கிற குடிநீரா இருந்தாலும் சரி, எதுக்கு நம்ம யூஸ் பண்ற தண்ணியா இருந்தாலும் பார்த்து கவனமா நல்ல விதமா யூஸ் பண்ணணும். ஏன்னா உள்ள எடுத்துக்கிற மருந்தாலும் சரி, வெளியே யூஸ் பண்ற தண்ணியா இருந்தாலும் சரி, இவங்க கொஞ்சம் ரொம்ப கவனமாவே யூஸ் பண்ணணும். மூணுல பாவகிரகம் இருக்கிறவங்க இவங்களுக்கு வந்து சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் கொடுக்கும். இதற்கு வந்து நம்ம என்ன வழிபாடு பண்ணணும்னா, சரி இதுக்கு நிவர்த்தி ஆகும், சரி இதெல்லாம் இருக்குதுங்க, இதிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க திருப்பரங்குன்றத்துல இருக்கிற கீழே 18ஆம் அடி கருப்பனை கும்பிட்டுட்டு, அழகரை கும்பிட்டுட்டு, மேல பழமுதிர்ச்சோலை முருகனை கும்பிட்டுட்டு, அதுக்கு மேல ராக்காயி அம்மாள் அங்க வந்து சுத்தமான தீர்த்தத்தோட அந்த அம்மா கிடக்குறா. அந்த தீர்த்தம் வந்து கீழே அழகர் கோயிலே கிடைக்குது. முடிஞ்ச வரையிலும் வருடம் ஒரு முறையோ இல்ல 6 மாசத்துக்கு ஒரு முறையோ இந்த கோவிலை தரிசனம் பண்ணிட்டு அங்க இருக்கிற தீர்த்தத்தை குடிச்சிட்டு வரும்போது இவங்க மூணாம் இட பாவகிரக தொடர்பு கொண்டு இந்த சளி, நரம்பு பிரச்சனை, அதாவது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வர்றவங்களுக்கு இந்த தரிசனம் இவங்களுக்கு மிகச் சிறப்பா இருக்கும். கண்டிப்பா இதை இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. சரி, மூன்றாம் இடம் பாவகிரகம் மூணுல பாவி இருந்ததுன்னா ஒரு பெண்ணுக்கு பொதுவாகவே திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கிறது இல்ல. திருமண வாழ்க்கைனா கணவன் மனைவிக்கு ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறத தாண்டி மாமனார் மாமியாருக்குள்ள அந்த மாமனார் வீட்டுக்கு போனதையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டா இருக்கிறது இல்ல. கணவன் மனைவிக்குள்ள ஒன்றும் பிரச்சனை வராது. பொதுவாகவே குடும்பம்னா கணவன் மனைவி மட்டும் திருப்திப்பட்டால் பத்தாது, மாமனார் திருப்தி அடையணும், மாமியார்கிட்ட நல்ல மருமகளா இருக்கணும், மாமனாருக்கு நல்ல ஒரு மருமகள் பிளஸ் நல்ல ஒரு மகளா இருக்கணும். மருமகளா இருக்கிறோமோ மகளா இருக்கிறோமோ இல்லையோ நல்ல ஒரு மருமகளா இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த பொண்ணு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மூணாம் இடத்துல இருக்கிற பாவகிரகம் வந்து அவங்கள வந்து புரிஞ்சுக்க வச்சுக்காது. இந்த புள்ள நல்ல புள்ளதான் அப்படிங்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்க வச்சுக்காது. அதனால பொதுவாகவே மூணுல பாவி இருக்கிறவங்க எது நடந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் பையனா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுக்கிற இடத்துல மாமனார் மாமியார்கிட்ட சில சில கசப்பான அனுபவத்தை தான் அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஏன்னா அது விதி பயன். இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் வாழணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நாம கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கணும். அவங்கள மாமனார் மாமியாரா பார்க்காம தாய் தந்தையா நம்ம பார்க்கணும். அவங்க சொல்றது நல்லதுதானே சொல்றாங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கு அனுசரிச்சு போகக்கூடிய தன்மையை நம்மளுக்குள்ள உருவாக்கிக்கணும். ரெண்டாவது, குடும்பத்தோட எங்கேயாச்சும் வருஷம் ஒரு டைமையாவது ஒரு சுற்றுலா பயணம் போயிட்டு வரணும். அவங்கள வந்து நல்ல ஒரு ஆன்மீக வீட்டுல இருந்துட்டு அவங்கள ஒரு நல்ல ஆன்மீக பயணத்துக்கு அனுப்பி விடணும். இந்த மாதிரி பெரியவங்களுக்கு, முன்னோர்களுக்கு மாமனார் மாமியார் பிளஸ் அதே வயசுல இருக்கிற பெரியவங்களுக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வரும்போது இந்த மூணுல இருக்கிற பாவகிரக தோஷம் நிவர்த்தி ஆகும். சரி, ஓகே. சரி, மூணுல இது மட்டும்தான் இருக்கா, வேற மூன்றாம் இடத்துல வேற எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா இப்போ போன் தான் எல்லாமே. இப்போ போன் இல்லைன்னா எதுவுமே இல்லை. மூணுல தான் கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு எல்லாமே இருக்கு. அதே சமயத்துல குழந்தைங்களோட பார்வை அவங்களோட வளர்ச்சியை தடை பண்றதுக்கும் மூன்றாம் இடமே. மூன்றாம் இடம்ங்கிறது வளர்ச்சி பிளஸ் வீழ்ச்சியும் அதுதான். இன்றைய காலகட்டம் மொபைலை குழந்தைகிட்ட கொடுக்க கூடாது அப்படிங்கிறது பொதுவா எல்லாரும் சொல்றோம். ஆனா செய்யறோமா அப்படின்னா நாமளே அதை செய்யறது இல்லை. அதுக்கப்புறம் தான் குழந்தைங்க செய்வாங்க. ஆனா அது விளையாட்டு இல்ல, மிகப்பெரிய விபரீதம். அதையே கொடுக்க கூடாது. குழந்தைகளுக்கு மொபைல் போன் கம்யூனிகேஷன் எந்த அளவுக்கு இப்ப படிப்புல வளர்ச்சிக்காக போனை பயன்படுத்துறோம், அதே அந்த குழந்தைங்களோட வீழ்ச்சி ஆயிடக்கூடாது. சரி, ஓகே. மூன்றாம் இடத்தை பத்தி இன்னைக்கு நம்ம சொல்லிட்டோம். இது போன்ற இனி எந்த பாவகம் எந்த இடம் சரியா இருக்குது நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட ஒரு ஜாதகருக்கு லக்னம் திரிகோணங்கள் சிறப்பா இருந்தால் எந்த ஒரு பாவிகளா இருந்தாலும் பெரிய பாதிப்பை கொடுக்காது. நம்ம எண்ணமே நம்மளை ஜெயிக்க வைக்கும். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல ஒரு முயற்சி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா இந்த எந்த ஒரு பாவகிரகம் இருந்தாலும் நம்மளை பெரிய பாதிப்பை கொடுக்காது. நல்லதே நடக்கும்னு நினைச்சிட்டு இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த குபேரகலச அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக பேசிய ரேணுகா மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.